நாட்டில் தற்போது வைத்தியத்துறையில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் நிலையில் மற்றொரு சம்பவம் பதிவாகியுள்ளது. அதாவது வவுனியா பொது வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவரின் அலட்சியத்தினால் தனது குழந்தையின் உயிர் பிரிந்திருப்பதாக தந்தையொருவர் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றினை பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பான முழுமையான தகவலைத்தான் தற்போது பார்க்க இருக்கின்றோம். இது தொடர்பாக மரணித்த குழந்தையின் தந்தையார் தெரிவிக்கும் போது,
இந்த மாதம் 17ஆம் தேதி இந்த ஒய்ஃபை வவுனியா ஹாஸ்பிட்டல் ஏழாம்பாட்டில் பபா கடைக்கு அட்மிட் பண்ண சொன்னாங்க. 17ஆம் தேதி அட்மிட் பண்ணிட்டு விடிய 8 மணிக்கே அட்மிட் பண்ணிட்டேன். 18ஆம் தேதி அந்த பிள்ளைக்கு மதியம் விடிய அந்த குடிசை ஏதோ கொடுத்து வருத்தம் வர வச்சுருக்காங்க. வருத்தம் வர வச்சு பின்னேரம் திரும்பியும் குளிசை கொடுத்து வருத்தம் வர வச்சுருக்காங்க. 2 மணி நேரத்துக்கு சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு இரவு 12 மணி அப்படி இருக்கும். அந்த பிள்ளையிட நிறக்கூடம் உடைஞ்சிட்டு உடைஞ்சி ஃபுல்லாக இதாகவும் இவ அங்கே உள்ள நேசை கூப்பிட்டு அது டாக்டர்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க. டாக்டர்கிட்ட சொன்னது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ பாட்டுக்கு அங்கே இருந்துட்டாங்க. இப்போ திரும்பியும் இவ சொல்ல சொல்ல வலிக்கு அந்த அங்கே உள்ள நேச என்ன செஞ்சா வலிக்கு வந்து ரெண்டு டெப்லெட் வந்து வலி குளிச இது வலி குறைஞ்சிரும்ட்டு டெப்லெட் ரெண்டு கொடுத்தாங்க. அதை போட்டுட்டு இந்த பிள்ளை படுத்து விடிய திரும்பியும் பெரிய டாக்டர் ஒரு ஆள் வந்திருந்தார். அதுக்கு பொறுப்பான ஒரு டாக்டர் அவர் எங்கேயோ நான் போயிட்டாராம், வேற ஒரு டாக்டர் வந்திருந்தார். வந்தது மணிக்கூடம் உடைஞ்சதுப்பயே நீங்கள் வந்து சீசர் பண்ணி பிள்ளை எடுத்துருக்கலாம் தானே, ஏன் அப்படியே விட்டுட்டீங்கன்ட்டு அந்த அவன் அன்னைக்கு இரவு டியூட்டியில் இருந்த டாக்டருக்கு பேசினாராம். அந்த பிள்ளையும் அங்கே இருந்திருக்கு. பேச விட்டுட்டு திரும்ப வலிக்கு திரும்பியும் குளிசா கொடுத்துருக்காங்க. கொடுத்து திரும்ப ஒரு 5 மணி போல் அங்கே லேபர் ரூம் கொண்டு போகணும்னு சொல்லி டக்குன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. பிள்ளையோட ஆமாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. லேபர் ரூம் போன புள்ள 12 மணி வரைக்கும் இன்னும் வரையலை. 12 மணி வரைக்கும் அங்கே ஃபோன் பக்கத்தில் ஒரு அக்காட்ட நம்பர் வாங்கியிருந்தா அவன் போய் பார்த்தும் வரையலை. என்னன்னு பார்த்தா திரும்ப 12 மணிக்கு இங்கேருந்து அம்மாக்களை அனுப்பி விட்டு உள்ளே பார்க்க சொன்னால் அவள் 7ஆம் வார்டில் இருந்து ஏசி வேலை செய்யலைன்னு சொல்லி 5ஆம் வார்டுக்கு மாற்றிட்டாங்க. 5ஆம் வார்டுக்கு மாற்றின புள்ள திரும்ப 12 மணி வந்து விடிய வந்து பார்த்தா புள்ள கிடைச்சிரும், நீங்கள் போயிட்டு விடிய வாங்கன்னு சொன்னாங்க. இதை நம்பிட்டு நானும் இருந்தேன். இப்போ 2 மணி போல் ஒரு நேற்று ஒரு ஆள் கோல் எடுத்து உங்களோட நீங்கள் குகவன் இந்த வாணியோட ஹஸ்பண்ட் தானே ஓன்னு, அப்போ நீங்களும் அவரோட அம்மாவையும் ஒருக்கா கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் வாங்கன்ட்டு 2 மணிக்கு 2:30க்கு கால் பண்ணி சொன்னாங்க. அப்போ நாங்கள் இந்த 2:30க்கு வெளிக்கிட்டு அங்கே போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே போக இப்போ அந்த பிள்ளை அழுதுட்டுருக்கு. எங்கம்மா பிள்ளை எங்கன்னு கேட்கவும் பிள்ளைய தான் என்னமோ சிகிச்சையில் நிற்கிதுன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியலைன்னு.
அப்படின்னு சொல்லவும் அப்புறம் அங்கே உள்ள நேர் சொன்னால் போங்க அந்த அதிதீவிர சிகிச்சைக்கு போங்க. அந்த சிகிச்சைக்கு போக ஆனால் பிள்ளைய போய் பார்க்க போனால் அவர் டாக்டர் கூப்பிட்டு சொன்னார், இங்கே அஞ்சாம் பாட்டிலேருந்து பிள்ளை எனக்கு தாரப்ப ஒரு உயிர் அற்ற நிலையில தான் எனக்கு தந்தாங்க. நான் இப்போ அந்த அஞ்சாம் பாட்டிலேருந்து வாங்கி இப்போ என்ன செஞ்சேன்னா ஹார்ட் மட்டும் வேலை செய்கிற அளவுக்கு நான் இப்போ செய்து எதுமோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் செய்தாராம். செய்துட்டு அவர் சொல்கிறார், இந்த நீர்க்குடம் உடைஞ்சதுக்காகவோ இல்லை என்னத்துக்காகவோ மூச்செடுக்க இல்லாமல் போய் பிள்ளைக்கு நான் தலை வரைக்கும் நரம்புல போகிற ரத்தம் எது ஒன்றுமே வேலை செய்யாமல் கோமா ஸ்டேஜ் ஆகிட்டான். அடுத்து நுரையீரல் ஏதோ சுருங்கி பாதிக்கப்பட்டுட்டான். ரத்தம் உடம்பு ஃபுல்லாக அது என்ன உடம்பு ஃபுல்லாக கட்டியாகி நிற்கிதான், அதை கரைச்சாராம். அடுத்து கிட்னி வேலை செய்யலையாம், பல்ஸ் இல்லையாம், இப்படியே என்னென்னமோ சொல்லிட்டு 100 வீதத்தில் 15% அப்படித்தான் இந்த புள்ள அப்படின்னாரு. அதுவும் இப்போ கோமா ஸ்டேஜ். நீங்கள் இப்போ நல்லா இப்போ எல்லாம் ஹார்ட் எல்லாம் வேலை செஞ்சாலும் திரும்ப இப்படி தூக்கிட்டு திரும்பி இப்படி தான் பார்க்கணுன்றாரு. அப்போ சரி பரவாயில்லன்ட்டு நாங்கள் ஒரு நாளும் ஒரு 3 தடக்கா 2 தடக்கா போய் பார்த்துட்டு வந்தோம். அந்த வயிற்றடி இவ்விடத்தை மட்டும் துடிப்பில்லை, அந்த எலும்பி எலும்பி போகும், கை கண் அசைவு ஒன்றுமே இல்லை. அப்போ நேற்று பார்த்தா 21 நேற்று இரவு வந்து 12 மணிக்கு என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போய் பிள்ளைய பார்க்க ஆசையிலேயே வாங்க பார்ப்போன்னு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போன இடத்துல அங்கே டாக்டர் வந்து இன்னும் வரையலை. டாக்டர் வந்தோடனே நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லவும் நான் இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்ப அங்கே போகிறேன். போய் அங்கே கேட்டுட்டு அங்கே உள்ளுக்கு போகவும் அவர்கிட்ட போயிட்டு என்னம்மான்னு கேட்கவும் பிள்ளைய பார்க்க வந்தேன். சரி பான்ட்டு திரும்ப கூட்டிகிட்டு போய் அவர் முன்னுக்கு அந்த டாக்டர் உட்கார வச்சு கழிச்சார். கழிச்சிட்டு நாங்களும் எவ்வளோ மெனக்கெட்டு பார்த்துட்டோம், தெரிஞ்சிட்டு தானே லிவர் அழுகிட்டு ஈரல் சரி அப்படி இப்படி எல்லாம் அதை சொன்ன மாதிரியே சொல்லி கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ நாள் இப்போ வச்சிருந்தோம் பிள்ளைய. அதுவும் இப்போ ஹார்ட் நின்று நின்று வந்துச்சு. இப்போ ஒரே தான் நின்றுட்டு இதுக்கு மேலே எங்களால் ஒன்றுமே செய்யலாதுன்ட்டாங்க. அதோட அந்த பிள்ளை விழுந்து அழுதுன்னு அழுது குளறி எப்படியோ என்ன நடந்ததுன்னு தெரியா. ஆனால் அன்னைக்கு அந்த பிள்ளைக்கு ஒழுங்கா அந்த ட்ரீட்மெண்ட் அங்கே நடந்திருந்தா என் பிள்ளையும் இந்த பிள்ளையும் இந்த மனுஷியும் ஒழுங்கா நேரம் வீட்டை சேர்ந்து நல்லா இருந்திருக்கும். ஆனால் கொண்டுட்டாங்க. இது வரைக்கும் என்ன காரணம்னா அன்னைக்கு அந்த இருந்த நேசூரால் ஏன் கவனிக்காம இருந்தது.
என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
அடுத்து வந்து அந்த விடுதிக்கு பொறுப்பான காமினி சேர்ந்து சொல்லுவாங்க போல, அவர் வந்து அவர் 3 நாளோ 4 நாளோ அங்கே இல்லை, எங்கேயோ போயிட்டாராம். அதுக்காக வேற யாரோ வந்து தான் ட்ரீட்மெண்ட் செய்ததாக சொன்னாங்க. அது என்னமாயின்னு தெரியல. எனக்கு இந்த நீதி கிடைக்கிற வரைக்கும் இந்த பிள்ளைய நான் பாடம் எடுக்க மாட்டேன். இப்பயும் போலீஸ்ல முறைப்பாடு செஞ்சுட்டு தான் இங்கே உட்காந்துருக்கு. இன்னும் வாட்டில் பார்க்க கூட போகாம நன்றி.
இப்போ பிள்ளைக்கு எங்கே இருக்குது? இப்போ மோச்சரில் வச்சுக்கணுமா இல்லாட்டி விடியல வச்சுக்கிறோமா?
இல்லை, மோச்சரியில் இல்லை, அதிதீவிர சிகிச்சைக்குள்ளே வச்சுருக்காங்க. அதை பார்க்க போகிறதுனாலும் ஒரு ஆள் அப்படித்தான், அதான் தாயோ இல்லை தாப்போ மட்டும்தான் பார்க்க போகலாம்.
நீங்கள் பார்த்தீங்களா என்ன மாதிரி இருக்குது?
ஓ, நான் நேற்று இரவு போய் பார்த்தது, அப்படியே ஆள் உயிர் இல்லாமல் அப்படியே பொம்மை ஆள் கிடக்க.
இன்றைய போய் பார்க்கலையா?
இன்றைக்கு போகல, இன்றைக்கு விடியவே இங்கே வந்து புள்ள செட்டில் இங்கே.
மனைவியும் பார்க்கலையா? மனைவி கூட போய்.
மனைவிக்கு ஏழாது தானே, நேற்று வில்வண்டியில் வச்சு தான் கொண்டு போய் பார்த்தது, தள்ளு வண்டியில்.
இதேவேளை குறித்த விடயம் தொடர்பாக சிசுவின் தந்தையால் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக வவுனியா வைத்தியசாலையின் பணிப்பாளரிடம் கேட்டபோது உள்ளக விசாரணை இடம்பெற்று வருவதாக தெரிவித்தார்.
9ஆம் தேதி தான் டேட், டெலிவரி டேட். அப்போ 2 நாளைக்கு முன்னுக்கே அட்மிட் ஆக சொன்னாங்க. 17ஆம் தேதி வந்துட்டோம். 17ஆம் தேதி தான் கொப்பிலையும் எழுதிருக்கு அட்மிட் ஆக சொல்லி 8 மணிக்கு. நாங்கள் நேரத்துக்கே வந்துட்டோம். அந்த பிறகு நார்மலான செக்கப் எல்லாம் நடந்தது.
கதை கதை.
அப்பையும் நல்லா தான் இருந்தேன். அப்போ 18ஆம் தேதி என்ன செஞ்சாங்கன்னா, விடிய 3 மணிக்கு டேப்லெட், சாரி 9 மணிக்கு டேப்லெட் வச்ச பிறகு 2 ஹவர்ஸுக்கு சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாது, ஃபாஸ்டிங் இருக்க விட்டது. பிறகு 11 மணிக்கு அந்த முடியை பெல்ட் போட்டது. பெல்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் சாப்பாடு தண்ணியெல்லாம் சாப்பிட விட்டுவேன். பிறகு கொஞ்சம் லைட் லைட்டாக நாரி குத்த வலிக்கிட்டு இரவு 8:30க்கெல்லாம் நாரி கடுமையாக குத்த வலிக்கிட்டது. அப்போ நான் கூப்பிட்டதில் மிஸ் எனக்கு நாரி குத்துன்னு சொல்ல, அதுலேருந்து நர்ஸரால் ஓடி போய் அந்த வலிக்கு டேப்லெட் தந்தவா. அதை போட ஓகேவா இருந்தது. அதை போட உடனே வலி குறைஞ்சிது. அதுவும் கரண்டியத்துக்கு பிறகு தான் எனக்கு கிடச்சிது. பிறகு 12:30க்கு அந்த டேப்லெட் போட கொஞ்சம் தூக்கமும் போயிட்டு 12:30க்கு கிளம்புனா தண்ணி பனிக்குடம் உடைஞ்சு தண்ணி அவ்வளோ கூடுதலாக போனது. கூப்பிட்டு சொல்ல வாஷ்ரூம் போயிட்டு வர சொன்னாங்க. வாஷ்ரூம் போயிட்டு வந்தால் போயிட்டு வந்தும் திருப்பியும் சரியான மாதிரி தண்ணி போய்கொண்டே இருக்குது. அப்போ பேடை வச்சுட்டு இருங்கொண்ட வச்சுட்டு வாங்கண்டவும். அப்புறம் என்ன செஞ்சேன், போய் பேடை வச்சுட்டு வந்தேன். வந்தால் பேடுக்கு மேலால் போகுது. திருப்ப என்ன செஞ்சாங்க, டபுளாக வச்சுட்டு வர சொல்ல டபுளாக வச்சுட்டு வந்த பிறகு பட்டி போட்டுச்சுன்னா பட்டி போட்டுட்டு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தண்ணி போனது குறைஞ்ச மாதிரியே இருந்தது. பிறகு 4:30க்கு திருப்பி எழுப்பி விட்டு எல்லாரையும் குளிச்சுட்டு வர சொன்னாங்க பட்டி போடுறதுக்கு. சரின்ட்டு அப்பையும் தண்ணி போய் கொண்டு தான் இருந்தது லைட்டாக. என்ன செஞ்சேன், குளிச்சுட்டு வந்து பேடும் வச்சு கொண்டு தான் வந்தேன். அப்போ தண்ணி வந்து குறைஞ்சிட்டு நல்லா கொஞ்சமாக தான் வந்தது. தண்ணி குறைஞ்சதோட அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிளட் வர வலிக்கிட்டு லைட்டாக சளி மாதிரி அதை நான் சொன்னேன். சொன்னதுக்கு பிறகு திருப்ப என்ன செஞ்சேன்டா, திருப்பியும் பட்டி போட்டது. பட்டி போட்டுட்டு தான் விடிய 6 மணிக்கு செக்கப் பார்க்க வர நேரம் பார்த்து கொண்டு வந்துட்டு திருப்பி பட்டி போடுறதுக்கு என்ன லேபர் ரூமுக்கு அனுப்பினவையல். அங்கே அனுப்பி பார்க்குற நேரம் தான் பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு we test பார்த்தவேல். பார்க்கத்தான் என்னோட இருந்த ஒரு ஆளுக்கு சரியான சரி, எனக்கு மட்டும்தான் அதில் பிரச்சனையாக இருந்தது, வாசல் திறக்கலன்ட்டு.
காலையில உங்கள்ட்ட யார் மிஸ் அம்மா வந்து?
ஆ சொல்லு.
பிறகு அங்கே வந்து டாக்டர் பார்த்துட்டு தான் எல்லாருக்கும் பார்த்துட்டு எனக்கு சொன்னார், வாசல் திறக்கவே இல்லை, இரவு தண்ணி போனால் நீங்கள் இரவு என்ன செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கலாம் தானே என்று சிங்களத்தில் அழகான நேரம் அதில் இருந்த ஆக்களுக்கெல்லாம் பேசி போட்டு போனவர். அப்புறம் அதுக்கு பிறகு என்ன லேபர் ரூமில் வச்சுருந்தா பிரச்சனைன்ட்டு டாக்டர்கிட்ட பேர்லாம் எனக்கு தெரியும்.
எந்த டாக்டர் வந்து பேசினார் உன்னையும்? பெரிய டாக்டர்.
ஓ
உங்க ஏழாம் பாட்டில் உள்ள பெரிய டாக்டர்.
ஓ இதுக்கு அடிக்கடி இப்படி விசிட் பண்ண வாரவர்.
ஆ
அப்போ அவர் வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு லேபர் ரூம்லேருந்து வெளியே திருப்பி எடுத்துட்டு என்ன எடுத்துட்டு தான் திருப்பி ஒரு பட்டியெல்லாம் போட்டு பார்த்துட்டு நானும் திருப்ப பேரெல்லாம் மாற்றிட்டு வந்த பிறகு 9 மணிக்கு திருப்ப எனக்கு குளிசை வச்சுச்சுன்னா திருப்ப அடுத்த குத்து வர்றதுக்காக பார்த்துட்டு அடுத்த குத்து வர்றதுக்காக டேப்லெட்.
செக்யூரிட்டி ஆக்கள் போலீஸுக்கு போகிறாங்க. இப்படியே பிடிச்சி ரெக்கார்ட் போடு. போலீஸ்க்கு போகிறாங்க. நீ கதை, நீ ஒன்று நீ கதை, அவங்க போனால் போட்டோம். அதுக்கப்புறம் என்ன உனக்கு என்ன நடந்துச்சு ஃபுல் சும்மா சோட்டா சொல்லு.
அப்போ அதுக்கு பிறகு எனக்கு திருப்ப திருப்ப வலி வந்தது. 11 மணி வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லை. காலமாக சொன்னாங்க, ஒரு சில வேளை ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால் சீசர் பண்ணுறதா இருந்தால் சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாதான்னு நான் குடிக்கவே இல்லை. 6:30க்கு பிறகு தண்ணி கூட குடிக்காம தான் இருந்தேன். அதுக்கு பிறகு 9 மணிக்கு வச்ச டேப்லெட் எனக்கு திருப்பியும் வலி வந்தது. அதுக்கு பிறகு அந்த வலியை தாங்கிக்கவே இல்லாது முதல் நாள் கொடுத்த மாதிரியே வலிக்கு மருந்து கொடுத்தவங்க குடிசை கொடுத்தது. அந்த குடிசை கொடுத்தும் எனக்கு கேட்கவே இல்லை. அவ்வளோ வலி தாங்க இல்லாமல் இருந்தது. பிறகு பார்த்துட்டு பட்டியை மட்டும் அடிக்கடி பட்டி போட்டு கொண்டே இருந்தாங்க.
நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
திருப்பி மதியம் அப்படித்தான் சாப்பிட கிடைக்கல. அப்புறம் 1 மணி போல் பட்டி போட்டு வெளியே அனுப்புனதும் திருப்ப நான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் இருந்தேன்.
மாத்திரை பார்த்துட்டு
இருக்க இருக்க இல்லை பெட்டில் சரியாக 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு குத்த வலிக்கணும். நான் சொல்லிக்கொண்டே தான் இருந்தேன், 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா குத்துது குத்துது இல்லைண்டு. அப்புறம் 5 மணிக்கு என்ன செஞ்சாங்களேண்டா, ஏழாம் வாட்டில் உள்ள லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிடல, அங்கே ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அங்கே இருந்த
சும்மா நோமலா சொல்லு, சோட்டா சொல்லு.
இன்னொரு அம்மாவையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு அங்கே தான் 5ஆம் வார்டுக்கு கூட்டிகிட்டு போனோம்.
இப்போ வரைக்கும் காய்ச்சல்
இல்லை எனக்கு அங்கே கொண்டு போகவே எனக்கு சரியான மாதிரி ஏலாமல் போயிட்டுது. அங்கே வச்சு என்ன கத்தினேன், எனக்கு தேயிலாமல் இருக்குது, புள்ளைய சரி செய்ய படுக்கணும், கொண்டு போய் சீசர் பண்ணுங்க, பெரிய டாக்டர்கிட்ட கதைங்க மிஸ்ஸண்டு டியூட்டியில் இருந்தாக்கிட்ட சொல்லி சொல்லி கத்துனேன். அவங்க யாருமே கேட்கல. ஆனால் நேரம் எத்தனை மணி என்று கூட எனக்கு தெரியல. சுய நினைவே இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகுதான் அதுக்குள்ளே விசிட் பண்ண வந்த ஒரு டாக்டர் பார்த்துட்டு சீசருக்கு அனுப்ப அவ்வளோ வேகமாக கொண்டு போய் சீசர் பண்ணி எடுத்து கொண்டாந்து 2:30க்கு இங்கே விட்டுச்சுன்னா அங்கேருந்து டாக்டர் சொன்னிச்சுன்னா பிள்ளைய வெளியே எடுக்கிற நேரமே துடிப்பு இல்லாமல் போயிட்டு.
நான் விடிய பெரிய டாக்டர் ஏற்றிட்டு போனதோட நான் சொன்னேன் சீசை பண்ணி எடுக்க சொல்லி. அப்போ எடுத்திருந்தா கூட இன்னைக்கு பிள்ளை ஆரோக்கியமாக இருந்திருக்கும். இப்படி யாருக்கும் நடக்கக்கூடாது. ஒரு நாள் இவங்க சொல்ற மாதிரி 24 மணிக்கு ஒரு நாள் பார்க்கலாம், ஆனால் 2 நாள் இப்படி பார்த்துருக்க கூடாது.
சொல்லு, இது எனக்கு நடந்த மாதிரி இந்த.
வேணும்
ஆனால் இன்னொன்று சொல்லு, இன்ன வரைக்கும் உன் பிள்ளைய பார்த்தேல.
இன்ன வரைக்கும் நான் அந்த புள்ளைய பார்க்கவே இல்லை. நீங்க வேணுமெண்டா கிளினிக் கோப்பியில் எடுத்து பாருங்க.
ஆனால் எனக்கு நடந்த உனக்கு நடந்த மாதிரி இனி யாருக்கும் இந்த ஏழாம் பாட்டிலேயோ அஞ்சாம் பாட்டிலையோ
எனக்கும் பிள்ளைக்கும் எந்த வருத்தமும் இல்லாம ஆரோக்கியமா தான் வந்து சேர்ந்தோம். சரியான டேட்டுக்கு தான் குத்தம் வந்தது.
அவ்வளோ அவ்வளோ துணி பற்றி எல்லாத்தையும் பாருங்க.
இவங்க கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க.
விடுங்க விடுங்க விடுங்க.
இனிமே இந்த மாதிரி யாருக்கும் நடக்கவும் கூடாது.